Hello guys, welcome to Shiloh's family. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மார்னிங் ஒரு மினி பிளாக் தான் பார்க்க போகிறோம். எங்களுக்கு யாருக்குமே உடம்பு சரியில்லை. ஸோ அதனால் ஒரு மெடிசன் வந்து ப்ரிப்பேர் பண்ண வீட்டிலே. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெத்தலை, துளசி, கற்பூரவள்ளி இந்த மூணு இலையும் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ அதே கப்பில் வந்து தண்ணி வந்து ஒன்றரை சொம்பு வந்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நாங்கள் மூணு பேர், நான், எங்கள் அப்பா, எங்கள் ஹஸ்பண்ட் மூணு பேர் குடிக்கிறதுக்காக நான் மூணு சொம்பு எடுத்துக்கிட்டேன் ஒன்றரை சொம்பில். அப்புறம் நல்லா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். அந்த கொதிக்கிற வரையும் நான் என்ன பண்ணேன்னா, இஞ்சியை வந்து தோல் சீவி வச்சுக்கிட்டேன். நல்லா தோல் சீவிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். அப்புறம் ஒரு பிளேட்டில் வந்து இஞ்சி, சீரகம், மிளகு இது மூணையும் எடுத்துக்கணும் தேவையான அளவுக்கு. அப்புறம் மஞ்சத்தூள் வந்து எடுத்துக்கணும். இது மூணுத்தையும் இஞ்சி நல்லா தட்டிட்டு அதே பிளேட்டில் வச்சு இஞ்சியும் மிளகும் நல்லா தட்டி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் தண்ணி நல்லா கொதித்து வந்துடுச்சு. அந்த கொதிக்கிற இதில் நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த மிளகு, சீரகம், இஞ்சிலாம் போட்டுட்டேன். அப்புறம் நான் அந்த இலையெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுருந்தது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா கொதிக்கிறதுக்கு ஹை ஃப்ளேமில் வந்து வச்சுக்கிட்டேன். எல்லா இலையும் வெத்தலையை வந்து நல்லா காம்பில் நீக்கிட்டு போடணும். அப்புறம் மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் நல்லா ஐஸ் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலரி விட்டுட்டு நல்லா கொதிக்கணும். அந்த கொதிக்கிற கேப்பில் நான் வந்து பக்கத்தில் வந்து சுடு தண்ணி போட்டு வச்சுருந்தேன், வேது பிடிக்கிறதுக்காக எங்கள் ஹஸ்பண்ட் பிடிச்சிருந்தாங்க. ஸோ நல்லா கொதித்து வந்துடுச்சு. ஸோ அதை வந்து வடிகட்டிடுறேன். ஒரு மூணு டம்ளர் வந்து வடிகட்டி வச்சுட்டேன். எல்லாருக்குமே தெரிஞ்ச கசாயம்தான். ஸோ இதை வந்து நான் வந்து ரெடி பண்ணி நாங்கள் எல்லோரும் குடிக்கலாம், எப்படின்னா சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருக்கேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ப்ரிப்பேர் பண்ண டம்.
டம்ளரில் ஊற்றி வச்சுட்டேன். இந்த பால் வந்து யாருக்குன்னா எங்கள் பாப்பாவுக்கு. ஸோ எல்லோரும் இப்போ எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டோன்னே ஃபேமிலியாக வந்து நாங்கள் வந்து குடிக்கிறோம். மாற்றி மாற்றி எத்தலை எடுத்து வச்சுட்டு பாப்பாவுக்கு ஆனால் அந்த கசாயம் தான் வேணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் பால் தான் எப்படியோ வற்புறுத்தி கொடுத்துட்டோம். அவங்களும் பால் வந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.